கன்னிராசி மையன்பர்கள் வந்து வாழ்க்கையில் இந்த மாதிரி வந்து பல்வேறு வகையான தருணங்களில் தங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து மீளணும் அப்படின்னா ஒரே ஒரு வழி தான். கன்னிராசிக்கு ரெண்டாம் வீடு எதுனா துலாம், ஸ்ரீரங்கம் உயர வேண்டிதான். ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமான் தான் கன்னிராசிக்காரர்களை காப்பாற்றுகின்ற அரும்பெரும் தெய்வம். அதுதான் கன்னிராசி மையன்பர்களுக்கு இரண்டாம் வீடு பணபரஸ்தானம். தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக இருக்கணும்னா ஸ்ரீரங்க ரங்கநாதரையும் தாயாரையும் நீங்கள் தரிசனம் பண்ணி வந்தாலே போதுமானது. அப்போ இந்த பிரச்சனை வந்து மீள கன்னிராசிக்காரன் எல்லாருமே ஸ்ரீரங்க தனம், குடும்பம், வாக்கு. ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் தான். சுக்கிர பகவான் கும்பகோணம் பக்கத்தில் இருக்க கஞ்சனூர், அதே மாதிரி திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், இது ரெண்டும் தான் கன்னிராசி மையன்பர்களுக்கு தனம், குடும்பம், வாக்குக்குரிய இடங்கள். அப்போ குடும்பம் நல்லா இருக்கணும், தனம் காசு பணம் நல்லா இருக்கணும், வாக்கு, படிப்பு, கல்வி இதெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா கன்னிராசியில் பிறந்த எல்லாரும் சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் ஆண் பெண் அத்தனை பேருமே கன்னிராசியாக இருந்தால் ஸ்ரீரங்க ரங்கநாதரை இறுகப்பற்றி கொள்ள வேண்டும். ஸ்ரீரங்க ரங்கநாதரையும் தாயாரையும் இறுகப்பற்றிக்கணும். அப்படி இறுகப்பற்றி நீங்கள் கும்பிட்டீங்கன்னா பெருக வாழ்வீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இப்போ என்ன நிலைமை? கன்னிராசிக்கு 7ல் சனி வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, சனி நேராக உங்கள் வீட்டில் தான் பார்க்குது. சனி பார்வை பொல்லாதது. யார் மூலமாகவோ கன்னிராசிக்காரர்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. அது ஆணுக்கோ, ஆணாக இருந்தாலும் சரி கன்னிராசி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கன்னிராசியாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு யார் மூலமாகவும் பிரச்சனை வந்து சேரும். யார் மீதெல்லாம் சந்தேகப்படுறீங்களோ அவங்களோட பேச்சை நிப்பாட்டிங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகள் வர வேண்டிய நேரம். இந்த போட்டு கொடுக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு கூட்டாளியாக இருப்பார்கள். இனிமேல் அப்படிலாம் நடக்கும். கவனம், கவனம், கவனம். அப்போ போட்டு கொடுக்கக்கூடியவர்கள்லாம் கூட்டாளியாக வர்றாங்க அப்படின்னா அதுக்கு சனி 7லேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு, அதுதான் காரணம். அதுக்கு சனி பார்வை பொல்லாதது. குரு பார்வை கோடி குற்றத்தை நீக்கும். ஆனால் சனி பார்த்தாருனா கோடி குற்றமும் உருவாகும். உங்கள் எண்ணங்களே நீங்கள் சரி பண்ணிக்கணும். உங்கள் புத்தி மாறும், உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் மாறும். கவனமாக இருக்கணும் நீங்கள். இப்போ இந்த காலகட்டங்களில் எண்ண ஓட்டங்கள், மனநிலை மாறும். சிறிய பிள்ளைகளை சொன்னேன், படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் கவனமாக அந்த காலத்தில் முடிவு எடுக்கணும். காதல் கத்திரிக்காய்னு போய் மாட்டிக்கக்கூடாது, சரியா? ஆண் பெண் ரெண்டு பேத்துக்கும் சொல்கிறேன். கல்லூரியில் படிக்கக்கூடிய கன்னிராசி மையன்பர்களோ ஆண் பெண் இருபாலருக்கும் சொல்கிறேன், மனசை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆண்டு நீங்கள் எடுக்கிற முடிவு எதுவுமே சரியாக இருக்காது. அதே மாதிரி பேரண்ட்ஸு அவங்க வந்து கன்னிராசியில் அவங்க பிள்ளைங்கள் இருந்தால் அவங்களையெல்லாம் கரெக்டாக அவங்கள கரை சேர்க்கறதுக்கான வழியை பாருங்கள். ஆமாம், இந்த ஆண்டு கல்யாண காரியங்கள் நீங்கள் பேசினா கூட அந்த வீட்டுக்கெல்லாம் போயிட்டு சரியானவங்களா அவங்க அதெல்லாம் தீர்மானம் பண்ணி திருமணத்துக்கு ஒப்புதல் கொடுங்க. கன்னிராசியாக இருந்தால் அதெல்லாம் பார்த்துக்கணும், சரியா? ஆக கன்னிராசி இந்த ஆண்டு இந்த மாதிரி சில பல தர்ம சங்கடமான சூழ்நிலையை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்டாக கன்னிராசிக்கு இந்த ஆண்டு இருக்கிறது என்பதை நான் வந்து இதில் பதிவு பண்ணுறேன். சரி, என்ன சார் பண்ணலாம்? இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன வழிவாய்ப்பு? அதான் சொல்லிட்டேன், ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. சரி, இதுக்கு மற்ற தீர்வு எதுவும் இருக்கா? இருக்குது.
6ஆம் நம்பரை இருக்க பிடிச்சிங்க. வெள்ளை பட்டு துணி ஒன்று கையில் வச்சுங்க எப்போதும். வெள்ளை மொச்சையை வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 6 மொச்சை வாங்கி மடித்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கும் இதெல்லாம் வச்சுக்கோங்க. சுக்கிர ஆதிக்கத்தை அதிகப்படுத்தணும். சுக்கிராதிக்கத்துடைய 6ஆம் நம்பர் சுக்கிரனுக்குரியது, வெண்பட்டு சுக்கிரனுக்குரியது, வெள்ளை மொச்சை சுக்கிரனுக்குரியது. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நல்லது. சரி, வேற என்ன சார்? கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் அதாவது நான் என்ன சொல்ல வரேங்க, கன்னிராசிக்கார மெய்யன்பர்கள் எல்லாருமே கணவன் மனைவி பிணக்கம் வந்துடக்கூடாது. உங்களுக்கு வரும், வந்துடவே நீங்கள் ரெண்டு பேரும் இணக்கமாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை இந்த ஆண்டை ஜெயிச்சிடலாம். ஏன்னா 2ஆம் இடம் தனம். கணவன் மனைவி சண்டை வந்துட்டாலே தனம் கெட்டு போயிடும், உங்களுக்கு காசு கெட்டு போயிடும். ஏன்னா கலசரம் தான் உங்களுக்கு, சுக்கிரன் தான் 2ஆம் வீட்டுக்கு அதிபதியே. அப்புறம் பொண்டாட்டி புருஷன்டையும் புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டிங்கன்னா சுக்கிரனுக்கு கோவம் வந்துடும், காசு பணம் சேராது. அதை போல புரிஞ்சுக்கங்க. அப்போ என்ன சூட்சம் இது அப்படின்னா இதுதான். நீங்கள் எந்த காரணத்தை பண்ணிட்டும் நீங்கள் உங்களுடைய மனநிலை என்ன ஓட்டங்கள் எல்லாமே சுக்கிர பகவானையும் ஸ்ரீரங்க ரங்கநாதரையும் உங்கள் வீட்டில் ஸ்ரீரங்க ரங்கநாதர் படத்தை கூட வச்சுக்கோங்க, அருமையாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் ஹாலில் ஸ்ரீரங்க ரங்கநாதர் படம் வச்சு பாருங்கள். யாருக்கு? கன்னிராசி என்பவர்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. அதே மாதிரி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் புதிதாக இந்த ஆண்டு எதையும் செய்கிறத விட்டுருங்க, புரியுதா? மற்றபடி செலவில்லாத முயற்சி எது வந்தாலும் எடுங்க. காசை போட முதலீடு போடக்கூடிய விஷயங்கள் எதாக இருந்தாலும் இப்போ விட்டுருங்க. செய்கிறத இப்போ என்ன செஞ்சீங்களோ செஞ்சுட்ருங்க. இந்த ஆண்டு கொஞ்சம் தர்ம சங்கடமான சூழல் உள்ள ஆண்டாக இருக்குது. ஆகவே கன்னிராசி என்பவர்கள் கவனத்தில் கொள்ளணும். அது 12ஆம் இடம் பாருங்கள், கேது. ஆமாம், நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியான தூக்கம் வராது. ஆக இந்த ஆண்டு நீங்கள் ஸ்ரீரங்க ரங்கநாதரை இருக்க பற்றி, தாயாரை இருக்க பற்றி இந்த ஆண்டை நீங்கள் மெல்ல கடத்திட்டு போயிருங்க. பிறகு பார்ப்போம். ஆகவே கன்னிராசி என்பவர்கள் வாழ்க்கையில் ஓம் நமோ நாராயணா சொல்லி இந்த ஆண்டை மெல்ல கடத்துமாறு வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். Arputham Anantham.